வடலூர் அப்பு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை. லேப்டாப் மற்றும் பென்டிரைவ் உள்ளிட்ட முக்கிய கோப்புகளை கைப்பற்றப்பட்டதாக தகவல். கடலூர் மாவட்டம் வடலூர் விருத்தாசலம் சாலையில் அப்பு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் என்ற பெயரில் பொட்டுக்கடலை தயாரிக்கும் கம்பெனி இயங்கி வருகின்றது. இக்கம்பெனியிலிருந்து சென்னை, மதுரை மற்றும் தென் மாவட்டங்களில் உள்ள சிறைச்சாலைகளுக்கு காய்கறி மற்றும் மளிகை பொருட்கள் விநியோகிக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இன்று திடீரென கம்பெனிக்குள் நுழைந்த அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நடைபெற்ற சோதனையில் லேப்டாப் மற்றும் இரண்டு பென்டிரைவ்கள் உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் கம்பெனியில் இருந்து முக்கிய கோப்புகளை அமலாக்கத்துறையினர் கைப்பற்றி சென்றனர்.
சார்ஜ் வச்சுங்க சார்.
அப்படின்னு எம்சி.
கொஞ்சம் வீடியோ எடுங்க.
உங்களுக்கு.